ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்சம் ரூபா மிஸ் பண்ணிட்டேன். எப்படின்னா இன்றைக்கி ட்ரையல் பார்த்தீங்கன்னா ட்ரையல் இருபத்தொன்று எண்பத்தி நாலு ட்ரையலில் பார்த்தீங்கன்னா நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கொடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் எடுத்த கெஸ்ஸிங் மூணு ஒன்று ஏ போர்டு, பி போர்டு எட்டு அஞ்சு ரெண்டு, சி போர்டு ஒம்பது நாலு மூணு. இங்கே இருக்கா? ஃபோர் டிஜிட் நான் ப்ளே பண்ணதுக்காக எடுத்த நம்பர் டி போர்டு அஞ்சு ரெண்டு ஐம்பத்தொன்று எண்பத்தி ஒம்பது ஐம்பத்தொன்று எண்பத்தி நாலு இருபத்தொன்று எண்பத்தி ஒம்பது இருபத்தொன்று எண்பத்தி நாலு. ஒருவேளை ஏபிசி ப்ளே பண்ணால் இந்த நம்பர் எடுத்து வச்சது எம் இருபத்தொன்று எண்பத்தி நாலு. ட்ரையலில் அஞ்சு லட்ச ரூபா போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கொடுத்தது. இந்த ரெண்டு நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் four digit three digit box apply பண்ண சொன்னது. டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது. இது எனக்காக எடுத்தது. உங்களுக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தொன்று எண்பத்தி ஒம்பது எண்பத்தி நாலு. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது எண்பது. நான் நேற்று என்ன சொன்னேன், எட்டு பி போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது, மூவாயிரம் செட்டு கொடுக்கணும், நான் ஆயிரம் செட்டு கொடுக்குறேன், கண்டிப்பாக அப்ளை பண்ணுன்னு சொன்னேன். பி போர்டு சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபா வின்னிங் சொல்லி கொடுத்தேன். பி போர்டு எட்டு ஒரு அருமையான வின்னிங். ட்ரையலில் போன நம்பர் ரிசல்ட்டாக வந்திருந்தா ஃபுல் வின்னிங் சொல்லவே முடியாது. நூற்றி எண்பது பதினெட்டு எண்பத்தி நாலு நூற்றி எண்பத்தி நாலு நூற்றி எண்பத்தி நாலு. ட்ரையலில் போன நம்பர் ரிசல்ட்டில் வந்திருந்தா ஒரு மாசான வெற்றி தான். இருந்தால் என்ன சொல்கிறது, எல்லாம் விதி, விதிப்படி தான் நடக்கும்.
சரி வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். டைமண்ட்ஸ் மெம்பர் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி ஸ்ட்ராங் நம்பர் தரேன். சொன்ன மாதிரி ஃபுல் வின்னிங் உங்களுக்கு நான் வாங்கி தரேன். ஃபைவ் LAKHS உங்களுக்கு டைமண்ட்ஸ் மெம்பருக்கு வாங்கி தரேன். Mr.Thozha our channel பத்து மூணு இருபத்தி நாலு ஏகே அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. Draw number single board A board எட்டு ஒன்று, பி போர்டு நாலு ஜீரோ ஒன்று, சி போர்டு ஒன்று எட்டு, ஆல் போர்டு எட்டு மூவாயிரம் செட்டு எட்டு மூவாயிரம் செட்டு ரெண்டாயிரம் செட்டு. ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க இது, சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க இது. Two digit A B B C A C பதினெட்டு எண்பத்தி ஒன்று எண்பது ஜீரோ எட்டு எண்பத்தெட்டு ஜீரோ எட்டு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு. டூ டிஜிட் பதினொன்று எண்பத்தெட்டு. Four digit four digit diamonds மெம்பருக்காக member video கொடுக்க மாட்டேன், போஸ்ட் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினைக்காதீங்க. Diamonds member four digit guessing தரேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள். வீடியோ கொடுக்க முடியாது, ஏன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பேர் நிறைய பேர் பார்க்குறாங்க, அது நிறைய பேருக்கு போகுது. அதனால் போஸ்ட் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த வீடியோ கொடுத்தா கொஞ்சம் டைம் ஆகுது, டேட்டா பேக் வேறு கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் போஸ்ட் கொடுக்க பாருங்கள்.
நூற்றி ஒன்று, நூற்றி எட்டு, நூற்றி பதினொன்று, நூற்றி பதினெட்டு, நூற்றி நாற்பத்தொன்று, நாற்பத்தெட்டு. பாக்ஸ் எட்நூற்றி ஒன்று, எட்நூற்றி எட்டு, எட்நூற்றி பதினொன்று, பதினெட்டு, நாற்பத்தொன்று, நாற்பத்தெட்டு. எட்நூற்றி பதினெட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. All the best.